ஊரை விட்டு ஒதுக்கி வச்சுங்கிறாங்க ஒரு 4 குடும்பத்தை மட்டும். அவங்க கொடுக்குற தொல்லை 5 குடும்பம் ஒதுக்கி வச்சுருக்குறாங்க. அவங்க ஐ மீன் எங்களுக்கு பால் கொடுக்கூடாதுன்னு சொல்கிறது, தண்ணி கொடுக்கூடாதுன்னு சொல்கிறது, யாரும் எங்கள் கூட பேசக்கூடாதுன்னு சொல்கிறது, எங்கள் வீட்டு நல்லது கெட்டதுக்கு யாரும் வரக்கூடாதுன்னு சொல்கிறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட தொல்லைங்க கொடுக்குறாங்க.
எந்த காரணத்தை கொண்டும் மனிதர்களை மனிதர்கள் ஒதுக்கி வைக்கக்கூடாது. அனைத்து மனிதர்களுக்கும் சாமி முதல் சட்டம் வரை அனைத்தும் பொதுவாக இருக்க வேண்டும் என்பதற்காக தான் ஏராளமான தலைவர்கள் போராடி இன்று அந்த நிலையை உருவாக்கியுள்ளனர். ஆனால் இந்த நிலை அனைத்து மக்களுக்கும் கிடைத்துள்ளதா என்றால் Dharmapuri மாவட்டம் பாலக்கோடு பகுதியில் நடந்த சம்பவம் நம்மை இல்லை என்றே கூற வைக்கிறது. Dharmapuri மாவட்டம் பாலக்கோடு அருகே கும்மனூர் ஊராட்சிக்கு உட்பட்டது கூத்தாண்டஹள்ளி கிராமம். இங்கு சுமார் 200க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வரும் நிலையில் இப்பகுதியில் குறிப்பிட்ட ஒரு சமூகத்தைச் சேர்ந்த 60க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இந்த சமுதாயத்தைச் சேர்ந்த திருஞான சம்பந்தன், மகேந்திரன், வெங்கடேசன், மாதப்பன் மற்றும் குமரவேல் ஆகிய 5 பேரிடையே சொத்து பிரச்சினை இருந்துள்ளது. இவர்களின் பிரச்சினை ஊர் முக்கியஸ்தர் பூங்காவனம் மூலம் தீர்த்து வைப்பதாக அதே பகுதியைச் சேர்ந்த விஜி, முத்துச்சாமி, முனிராஜ், நாகமணி, வேலாயுதம், அண்ணாமலை ஆகியோர் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளனர். இந்த பேச்சுவார்த்தையில் திருஞான சம்பந்தன், மகேந்திரன் உட்பட 5 பேர் கொண்ட தரப்பினர் உடன்பட மறுத்ததால் அவர்களை ஊரை விட்டே ஒதுக்கி வைத்ததாக பாதிக்கப்பட்டவர்கள் புகார் தெரிவிக்கின்றனர். இந்த பேச்சுவார்த்தையின் போது 1 லட்சம் ரூபாய் அபராத தொகையை கட்டாததை ஊரை விட்டு ஒதுக்கி வைத்ததற்கு காரணம் என்று பாதிக்கப்பட்டவர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
நான் கூத்தாண்டள்ளியிலேருந்து வந்திருக்கேன். வெங்கடேசன் அவங்க ஒய்ஃப்னா. சரி, எங்களுக்கு வந்து இது அண்ணன் தம்பிங்க நில பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. ஊருக்காரந்துக்குன்னு என்ன பண்ணாங்கன்னா, எங்கள் நில பிரச்சனை வந்து ரொம்ப நாளாகவே இருக்குது. இவங்க வந்துக்குன்னு நாங்கள் தீர்த்து வைக்கிறோன்னு சொல்லிட்டு 1 லட்ச ரூபாய் அமௌண்ட் வாங்கினாங்க. ஊருக்காரங்கன்னா எங்கள் சாதிக்காரங்க வாங்கினாங்க. வாங்கி தீர்த்து வைக்கிறேன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்புறமா அதுக்கான சொல்யூஷன் எதுவுமே இல்லை. அவங்க வந்து மாற்றி பேசி இந்த பிரச்சனை வேறு மாதிரி பண்ணி விட்டாங்க. வேறு மாதிரியே பண்ணி விட்டு அப்புறமா எங்கள் மேலே கேஸ் மாதிரி அந்த மாதிரி போட்டு அப்புறமா வந்து பெனால்ட்டி வந்து 1 லட்ச ரூபாய் போட்டாங்க. எங்களுக்கு 1 லட்ச ரூபாய் பெனால்ட்டி போட்டு எங்களால் கொடுக்க முடியாது. நாங்கள் எந்த தப்பும் பண்ணல, நாங்கள் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு சொல்கிறதுனால என்ன பண்ணிட்டாங்கன்னா எங்களுக்கு வந்து ஊரை விட்டு ஒதுக்கி வச்சுட்டாங்க.
பொது குழாயில் தண்ணீர் பிடிக்கக்கூடாது, பால் சொசைட்டியில் பால் வாங்கக்கூடாது, கோவில் திருவிழாவில் பங்கேற்கக்கூடாது, அவர்களின் வீட்டு விசேஷங்களில் யாரும் கலந்து கொள்ளக்கூடாது என்பன உள்ளிட்ட பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்துள்ளனர். இதனால் குழந்தைகளுக்கு பால் வாங்குவதற்கு கூட முடியாமல் இந்த குடும்பத்தினர் தவித்து வருகின்றனர்.
பாலும் வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக, அதாவது எங்கள் சித்தாப்பாங்களுக்கு பாலே கொடுக்குறதில்ல. நாங்கள் வந்து வேற ஒரு மூலியமாக வாங்கிட்டு இருக்கோம். குழந்தைங்கள்லாம் இருக்காங்க வீட்டில். அப்புறமா என்ன பண்ணுறாங்கன்னா, நாங்கள் வந்து வழியில் வந்து நடந்து போயிட்டு இருந்தா வண்டி மேலே விடுற மாதிரி வராங்க. கட்ட பஞ்சாயத்து ஒன்று பண்ணிட்டு இந்த 75,000 ஃபைன் நாங்கள் கொடுக்காதனால என்ன பண்ணுறாங்கன்னா, இதனால தான் இது எல்லாமே பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சு. பேர் வந்து என்னப்பா விஜி, அப்புறமா முத்தன், அப்புறமா இது வந்து முனிராஜ், அப்புறமா வந்து நாகமணி, அப்புறமா வேலாயுதம், புங்காவனம், அப்புறம் வந்து அண்ணாமலை, அப்புறம் வந்து பூபதி, இளங்கோவன், இவங்க எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இவங்கெல்லாம் இவங்க முத்துசாமி, அது எங்கள் கேஸ்ட்டு, எங்கள் ஆளுங்க தான், எங்கள் ஊருக்காரங்க.
அது மட்டுமின்றி பொது வழியில் இவர்கள் நடந்து செல்வதற்கு கூட எதிர்ப்பு தெரிவித்து சாலையின் குறுக்கே பள்ளம் தோண்டி வாகனம் செல்லவோ அல்லது நடந்து செல்லவோ முடியாத அளவிற்கு படுமோசமாக செயல்பட்டு உள்ளனர்.
இது வந்து தொழில் செய்கிற மாடு வச்சுருக்கோங்க, விவசாயம் பண்ணுறாங்க. பார்த்தீங்களன்னா தக்காளியெல்லாம் வச்சுருக்கோம் நாங்கள். தக்காளி கூட அறுக்கணும், மார்க்கெட்டுக்கும் எடுத்துகிட்டு போக முடியாது, எதுவும் பண்ண முடியாது. இது ஒரு 10 நாள் தான் ஆகுது குழந்தை பிறந்து எனக்கு. அவங்களுக்கு ஸ்டிச் பிரிக்கிறதுக்கு நான் எடுத்துகிட்டு போகணும் Dharmapuri வண்டி. இந்த மாதிரி சிரமப்பட்டு வச்சுருக்காங்க. மன உளைச்சலுக்கு ரொம்ப ஆளாக்கியிருக்காங்க சார்.
ரொம்ப பண்ணுறாங்க சார் இங்கே இருக்கிறவங்க. ஆனால்
நீங்கெல்லாம் யாரும் பேசாதீங்க. அங்கே போலீஸ் டீம் வருவாங்க, அமைதியாக இருங்க.
என்ன பண்ணணும்? அப்புறம் ரோடு எடுத்துட்டு வராரு, ரோடு எடுத்து விடுவாரு. ரோடு இது யார் ரோடு இது இருக்கிறது? இரு, இது பொதுமக்கள் பயன்பாட்டு இருக்குது. ஆமா, பொதுமக்கள் பொதுமக்கள் எப்படி போவாங்க? அந்த பக்கம் எப்படி போவாங்க? அந்த பக்கம்
ரோடு குறுக்கே ஏன் வெட்டுற? ரோடு ஓரம்
யாரு?
இதனால் மருத்துவமனைக்கு செல்லக்கூட முடியாமல் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் கடும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர்.
இல்லை, நாங்களும் பொறுத்து பொறுத்து பார்த்தோம். ஆனால் அவங்க அளவுக்கு மீறி பண்ணுறாங்க. இப்போ நேற்று நாங்கள் ஹாஸ்பிட்டல் போகிற மாதிரி இருந்துச்சு, குழி தோண்டி விட்டுன்னுக்குறாங்க நடுவில் பஞ்சாயத்து ரோட்டில். ஹாஸ்பிட்டல் போகணும், இந்த மாதிரி பண்ணி விட்டுருக்குறாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனை பண்ணிக்கிறாங்க. சரி, எங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி, அதனால தான் நாங்கள் இங்கே வந்து நிற்கிறோம். இங்கே வந்தால் எங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும்ன்ட்டு.
இவர்களின் இந்த நிலை குறித்து காவல்துறையினரிடம் புகார் அளித்தால் அவர்களின் செல்வாக்கை பயன்படுத்தி நடவடிக்கை எடுக்க விடாமல் தடுத்து விடுவதாகவும் மீறி தட்டி கேட்டால் கொலை மிரட்டல் விடுப்பதாகவும் வேதனை தெரிவிக்கும் பாதிக்கப்பட்ட மக்கள் ஆட்சியரிடம் புகார் அளித்தால் தங்களின் இந்த நிலை மாறும் என்ற நம்பிக்கையில் பச்சிளம் குழந்தையுடன் ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளனர்.
கூத்தாண்டள்ளி, நம்மடள்ளி போஸ்ட்டு, பாலக்கோடு தாலுக். எங்கள் ஊரில் வந்து இந்த ஜாதி சங்கம்னு நடத்துகிறாங்க. எங்கள் ஜாதிக்கார ஒரு 10 பேர் சேர்ந்து இந்த மாதிரி எங்களை ஊரை விட்டு ஒதுக்கி வச்சுங்கிறாங்க. ஒரு 4 குடும்பத்தை மட்டும். அவங்க கொடுக்குற தொல்லை
5 குடும்பம்.
5 குடும்பம் ஒதுக்கி வச்சுருக்குறாங்க. அவங்க ஐ மீன் எங்களுக்கு பால் கொடுக்கூடாதுன்னு சொல்கிறது, தண்ணி கொடுக்கூடாதுன்னு சொல்கிறது, யாரும் எங்கள் கூட பேசக்கூடாதுன்னு சொல்கிறது, எங்கள் வீட்டு நல்லது கெட்டதுக்கு யாரும் வரக்கூடாதுன்னு சொல்கிறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனை பண்ணிக்கிறாங்க. சரி, எங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி, அதனால தான் நாங்கள் இங்கே வந்து நிற்கிறோம். இங்கே வந்தால் எங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும்ன்ட்டு.
அனைத்தும் நவீனமயமான இந்த காலத்திலும் கட்ட பஞ்சாயத்து நடத்தி ஊரை விட்டு ஒதுக்கி வைப்பதும் அவர்களுக்கு பல்வேறு தீங்குகளை செய்வதையும் சட்டமும் அனுமதிக்காது. ஆட்சியாளர்களும் வேடிக்கை பார்க்க மாட்டார்கள் என்ற நம்பிக்கையில் பாதிக்கப்பட்டவர்கள் காத்திருக்கின்றனர். அவர்களுக்கு உரிய தீர்வு கிடைக்கும் வரை நாமும் துணை நிற்போம். மாலை முரசு செய்திகளுக்காக Dharmapuri செய்தியாளர் விஜயகுமாருடன் ஷீபா ஜெனட்.